வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இந்திரா காந்தி 50 பைசா 1985. இந்த நாணயங்களில் ஒன்று மியூல் காயின். இந்த 50 பைசாவை பற்றி விவரமாக பார்க்கலாம். ஒரு நாணயத்தின் முன்புறம் பின்புறம் என்று இரண்டு டை தேவைப்படும். அதில் ஒரு டை மாறி உபயோகம் செய்யப்பட்டால் மியூல் காயின் ஆனது. அதனால் விலை கூடியது. வருடம் 1986 ஃபிஷரிஸ் நாணயம் டெல் பகுதியை மாற்றி உபயோகம் செய்துவிட்டது இந்த 50 பைசா. 50 பைசா நினைவு நாணயங்கள் 1964 முதல் 1997 வரை 10 வகையான நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அவைகளில் நேஷனல் இன்டகிரேஷன் 1982 மற்றும் 1985 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நாணயம் விலை மதிப்பு கூடியது. அதாவது நேஷனல் இன்டகிரேஷன் 1982 கல்கத்தா நாணய சாலை நாணயம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா 1985 கல்கத்தா நாணய சாலை நாணயம் விலை மதிப்பு கூடியது. இந்திரா காந்தி 50 பைசா மியூல் காயின் 3000 ரூபாய். தீம் 1917 to 1984 Indira Gandhi நாணயம். இது ஒரு நினைவு நாணயம். வருடம் 1985 வெளியிடப்பட்டன. காப்பர் நிக்கல் உலோகம், 5 கிராம் எடை, 24 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம் கொண்ட இந்த 50 பைசா நாணயம் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் போன்ற 3 நாணய சாலைகளில் இந்த நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த 3 நாணய சாலை நாணயங்களும் சரளமாக கிடைக்கக்கூடியது. விலை மதிப்பு பாம்பே, கல்கத்தா நாணய சாலை நாணயங்கள் ரூபாய் 5 முதல் 20 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் ஸ்டார் நாணய குறியீடு உள்ள நாணயம் 25 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1986 வருடம் ஃபிஷரிஸ் நாணயத்தின் பின்புற டை தவறுதலாக உபயோகம் செய்யப்பட்டு இந்த நாணயம் மூல் நாணயம் ஆனது. அடையாளம்: சாதாரண நாணயங்கள் இரண்டு புறமும் சுற்று விளிம்பில் புள்ளிகள் இருக்கும். மூல் நாணயம் ஒரு புறம் விளிம்பில் மட்டும் புள்ளிகள் இருக்கும்.
இந்திரா காந்தி mule நாணயம் சந்தை மதிப்பு 1000 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. கல்கத்தா நாணய சாலை நாணயம். நாணய குறியீடு எதுவும் இருக்காது. ஆதாரம் lot number 602, e auction number 02, 2 coin கொண்ட set, mule and normal coin sold 3500 ரூபாய்க்கு ஏலம் போனது. தேதி 24 மார்ச் 2019. ஏல நிறுவனம் பாம்பே ஆக்ஷன்ஸ்.
நன்றி, வணக்கம்.